சீலமிகு கண்ணன் திருநாமத்தால் உணர்ந்து மேல் அவன் தன் மேனி கண்டு மேவுதற்கு சால வருந்தி இரவும் பகலும் மாறாமல் கூப்பிட்டு இருந்தனனே தென்குருகூர் ஏறு என்று பாடுகிறார். கீழே மண்ணை இருந்து துழாவி பதிகத்திலே மோகித்து தன்னிலை இழந்து மயங்கி கிடந்தார் பராங்குச நாயகி பாவத்திலே இருந்த ஆழ்வார். அப்போது அவளுடைய தோழியானவள் தாய்மார்களை நோக்கி பேச்சு வாக்கிலே எம்பெருமான் திருநாமங்கள் பலவற்றையும் குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டு வரும்போது வண்துவராவதி மன்னன் என்று கூற அந்த திருநாமம் தற்செயலாக பராங்குச நாயகியின் செவியில் படவே உடனே இவள் தன் மோகமெல்லாம் நீங்கி தெளிவு பெற்றாராம். அங்கனம் மயக்கத்திலிருந்து தெளிவு பெற்ற பிறகு பிரிவாற்றாமை வருத்த தொடங்கியது. அதனால் அந்த பெருமானுடைய திருமேனியை மனத்தால் கண்டு அனுபவிப்பது, அதாவது மானச சாட்சாத்காரமாக மட்டுமல்லாமல் பிரத்யட்சமாகவே சாட்சாத்கரிக்க வேணும் என்பதை உன் தோள்கள் நான்கும் கண்டிடக் கூடுங்கொல் என்றும் கோலமேனி காணவாரா என்றும் பாவியேன் காண்கின்றிலேன் என்றும் அவனை நேரடியாக காண வேணும் என்ற தன் விருப்பத்தை பலவாறாக வெளியிட்டார். இப்படி இரவும் பகலும் மிகவும் வருந்தி இடைவிடாமல் அவனை நாராயணா என்றும் வையம் கொண்ட வாமனா என்றும் தாமோதரா என்றும் ஆணிச் செம்பொன் மேனி எந்தா என்றும் நறுந்துழாயின் கண்ணியம்மா என்றும் பலவாறாக சீலமில்லா சிறியன் பதிகத்திலே கூவி கூவி கூப்பிட்டு கொண்டே இருந்தார். அவர் யாரெனில் ஆழ்வார் திருநகரியிலே அவதரித்த நம்மாழ்வார் என்று மாமுனிகள் அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.